Rajanilai T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் ராஜநிலை ஜோதிடர் மற்றும் வர்ம தெரபி, கப்பிங் தெரபி, அக்குபஞ்சர் பண்ணுற ஒரு தெரபிஸ்டாகவும் இருக்கேன். என்னுடைய பேர் என்எம் பால்பாண்டி, மதுரையிலிருந்து. சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, அதிகமாக மக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா தலைமுடி உதிர்வு. சரிங்களா? ம தலைமுடி உதிர்வுக்கு எவ்வளவோ வைத்தியம் பார்த்துக்கிருக்காங்க. இன்றைக்கி வழுக்கத்தலையில் முடி உதிர வைக்க, முடியை திருப்பி வளர வைக்கிறது அப்படின்றது ஒரு சவாலான காரியங்க. அதில் நூறு பேர்த்துக்கு நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா பத்து பேர்த்துக்கு தான் அது சக்ஸஸ் ஆகும். இருந்தாலும் அதை பற்றி சொல்லிடுறேன். தலைமுடி உதிர்வு வந்து அதிகமாக எல்லோரும் பொதுவாக ஒரு கான்செப்ட் என்ன சொன்னால் பித்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது மட்டும் கிடையாது. ஒரு மனிதனுக்கு கவலைப்பட்டால் கூட முடி முடி உதிர்வு ஏற்படுகிறது. சரிங்களா? இன்றைக்கி நம்ம சா உபயோகப்படுத்துகிற ஷாம்பு, சீயக்காய் எல்லாமே வந்து கெமிக்கல் ஆயிடுச்சு. அன்றைக்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டிலே சா சீயக்காய் அரைப்பாங்க. சீயக்காவில் வந்து ஆவாரம்பூ இலை, செம்பருத்தி பூ, அதோட இலை இதெல்லாம் சேர்த்து சில மருத்துவ இதுகள்லாம் வந்து போட்டு அதை வந்து அரைச்சி அவங்க வீட்டிலே பயன்படுத்துவோம். அப்படிலாம் இருக்கிறப்பெல்லாம் அந்த மாதிரி இல்லை. இன்னொன்று, இன்றைக்கி முக்கியவாசி காரணம் வந்து உணவு முறை தாங்க. சரிங்களா? நம்ம சாப்பிட்ற ஹோட்டல் உணவில் உபயோகப்படுத்துகிற எண்ணெய்கள் என்ன எண்ணெய் உபயோகப்படுத்துகிறாங்கன்னு நமக்கே தெரியாது. சரிங்களா? அது வந்து உடம்பை கரெக்டாக நம்ம உடம்பு வந்து ஒரு சில விஷயத்தை வந்து செரித்து கரெக்டாக வெளியே போகணும். அப்போ அது சரியான முறையில் அது வெளியே போகலை அப்படின்னா உடம்பு வந்து டி அந்த டாக்ஸின் நம்ம உடம்புல இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா பாருங்களேன், ஒரு முடி உதிர்வு இருக்கிற பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த அவங்களுடைய முகத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இந்த பிம்பிள்ஸ் மாதிரி இல்லை அம்மை தழும்பு மாதிரி ஒரு குழி குழியாக விழுகிறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஃபஸ்ட்டு ஏற்பட்டுரும் அந்த பசங்கள்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு. அது ஏற்பட்ட அதுக்கப்புறம் தான் அந்த முடி உதிர்வே ஸ்டார்ட் ஆகும். என்னென்னா நம்ம உடல் வந்து த தன்னுடைய கழிவை சரியாக வெளியேற்ற முடியாமல் ஸ்கின் மூலியமாக சில விஷயங்கள் வந்து வெடிப்பு ஏற்பட்டோ அந்த பிம்பிள்ஸ் மாதிரி வந்தோ அது மூலியமாக வெளியேற்றும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தலைமுடி உதிர்வு வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தலையில் அந்த ஹேர் பார்த்தீங்கன்னா அந்த டேண்ட்ரஃபு, அந்த ஹேர் வந்து ஒரு ஹேர் ஃபால் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஹேரில் ஹேரில் வந்து ஒரு சின்ன சின்ன டேமேஜ் காட்டும். அது நல்லா உன்னிச்சு கவனிச்சோம்னா தான் தெரியும் அது. அத் அப்போ அந்த தலைமுடி உதிர்வுக்கு வந்து மொதல் நம்ம உணவு முறையை தான் சரிப்படுத்தணும், சீர்படுத்தணும். அவங்களுடைய ரொம்ப அவங்களுடைய அதே மாதிரி அவங்களுடைய பித்த கப வாதம் இருக்குது, அவங்களுடைய உடல் தன்மை, அவங்களுடைய என்ன அவங்க உடம்புல வந்து நாடியில் வந்து எது அதிகமாக இருக்கோ அதுக்கு அதை க கட்டுப்படுத்துகிற மாதிரி நம்ம மொதல் உணவு முறைகள் மாற்றணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த முடி உதிர்வுக்கு சம்மந்தப்பட்ட தலைக்கு தேய்க்கிற மாதிரி இதுகள்லாம் வந்து கொடுக்கலாம். ஆனால் தலைமுடி உதிர்வு அப்படின்றத வந்து ஒரு ஆரம்ப நிலையில் இருக்குது அப்படின்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கு சில நம்மக்கிட்ட வந்து ஆயில் இருக்குது. ஒரு ஐம்பத்தி ஆறு வகையான இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு காய்ச்சி எடுத்த நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து காய்ச்சி எடுத்த ஆயில்ஸ் இருக்குது. அந்த ஆயிலை ரெகுலராக குறைஞ்ச அது உடனேலாம் சரியாகாதுங்க. குறைஞ்ச ஒரு ஆறு மாதம் யூஸ் பண்ணணும். அந்த ஆறு மாதத்தில் நம்ம சொல்கிற மாதிரி சில உணவு முறைகள் எடுக்கணும். இது போக சில மெ மெடிசின் சம்மந்தப்பட்டதும் நம்ம கொடுக்குறோம். அதுக்கு அதெல்லாம் எடுத்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை வந்து சரி பண்ணிக்கிற முடியும். நான் ஃபஸ்ட்டு உடம்பு வந்து கரெக்டாக கழிவு வெளியேறணும், டீடாக்ஸ் ஆகணும். இல்லை டீடாக்ஸ் டீடாக்ஸ்ன்றாங்களா, அந்த அதாவது தரியாக சரியான க உங்கள் குடல் வந்து செரித்து உணவு தேவையில்லாத ஒரு கழிவுகளை கரெக்டாக வெளியேற்றிருச்சுனாலே அந்த மாதிரி பிரச்சனை நிறையா சரி பண்ணிடலாம். இது போக முடி உதிர்வோடு சேர்த்து இளநரைன்ற ஒரு பிரச்சனை இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இளநரைன்றது குழந்தையிலே வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் தான், சரி பண்ண முடியாத ஒரு விஷயந்தான் அது. சரிங்களா? பொதுவாக அதுக்கும் எல்லோரும் என்ன சொன்னால் பித்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா வம்ச இது வம்சாவளி வம்சாவளின்னு சொல்லுவோம், ஜெனட்டிக்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஜெனட்டிக்ஸ் ப்ராப்ளம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து தாயோட கருவறையிலே அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருது. என்னென்னா ஒரு தாய்க்கு வந்து குழந்தை வயிற்றுல இருக்கும் போதே அந்த தாய்க்கு வந்து ஒரு வைரல் ஃபீவர், ஒரு டெங்கு, ஏதோ ஒரு டைஃபாய்டு, இந்த மாதிரி ஒரு வைரல் ஃபீவர் வந்து அவங்க அட்மிட் பண்ணி அந்த தாயை பார்த்திங்கன்னா அப்போ அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவ சில மெடிசன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த அந்த மருந்தோட எஃபெக்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த இளம் அந்த குழந்தைக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துறது. அதில் வந்து அந்த இளநரை பிரச்சனை அந்த தாய் அப்போ இந்த மாதிரி இதில் வரப்போ மாசமாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சா அதுன்னு கேட்டால் முக்கால்வாசி தாய்மார்கள் அதை ஒத்துக்கிறாங்க. எனக்கு அந்த டயத்தில் மஞ்சக்காமாலை வந்துச்சு, அதுக்கு ம ஹாஸ்பிட்டலில் பத்து நாள் இருந்து பதினஞ்சு நாள் இருந்து அதை சரி பண்ணோம். சில நேரம் அதுக்கு வந்து டைஃபாய்டு வந்து நம்ம பத்து நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தோம். அப்போ அந்த மாதிரி சில மெடிசன்லாம் கொடுத்ததோட எஃபெக்ட், அந்த சைடு எஃபெக்ட்னாலையும் வந்து குழந்தைக்கு இந்த இளநரை பிரச்சனை ஏற்படுது. அந்த இளநரையை வந்து ஒரு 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 பதினைந்து வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம ஆரம்ப நிலையில் அதை சரி பண்ணணும்னா நம்ம இளநரையை முழுமையாக சரி பண்ண முடியாது. மேலும் அந்த நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கு சில வைத்திய முறைகள் செய்யலாங்க. சரிங்களா? அதுக்கு இதே மாதிரி சில ஆயில்கள் இருக்குது. சில ஃபஸ்ட்டு வந்து உடம்பை டீடாக்ஸ் பண்ணணும். அவங்களுடைய அவங்களுக்கு வந்து நம்ம பேதிக்கு மருந்து கொடுத்து சில இதெல்லாம் சரி பண்ணணும். அதுவும் அதுவும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. உடனே ஒரு மாதத்தில் ரெண்டு மாதத்தில் சரி பண்ணக்கூடிய பிரச்சனை கிடையாது. குறைஞ்சது ஒரு ஆறு மாதமாவது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சில முடி உதிர்வு பிரச்சனை சில குழந்தை சில பேர்த்துக்கெலாம் வந்து மொட்டை எடுத்துருவோம். மொட்டை எடுத்துட்டு தலையில் கப்பிங் கொடுக்குறோம். கப்பிங் தெரபி வந்து தலையில் கொடுக்குறோம். அப்போ அங்கே தலையில் இருக்கிற தேவையில்லாத அதாவது ரத்தம் குற்றி எடுத்தல்னு சொல்லுவாங்க, ஹிஜாமா கப்பிங் சொல்லுவாங்க. ஹிஜாமா கப்பிங் தலையில் கொடுக்குறது வந்து இது நிறையா பேர்த்துக்கு நம்ம மருத்துவத்தில் தெரியாது. அரபு கண்ட்ரியில் நிறையா தெரியும். இஸ்லாம் அவங்களோட இதில் வந்து குரானில் வந்து ரத்தம் குற்றி எடுத்தல் மருத்துவம்னு சொல்லி ஒரு மருத்துவமே இருக்குது. அதுதான் இன்றைக்கி வந்து ஹிஜாமா தெரபி அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல பரவலாக இருக்குது. அரபு கண்ட்ரியில் வந்து அவங்களுடைய நம்ம எப்படி இங்கே நமக்கு இந்த தேதி நல்லாயிருக்கும் அந்த தேதி நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு சென்டிமெண்டடாக ஒரு சாஸ்திரமாக அதை பார்க்குறோமோ, அதே மாதிரி அந்த அரபு கண்ட்ரியில் பார்த்திங்கன்னா அவங்களோட இஸ்லாமோட இதில் வந்து பதினேழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மூணு தேதியை வந்து ரத்தம் குற்றி எடுத்தல், அதாவது அந்த ஹிஜாமா தெரபி பண்ணிக்கிறாங்க. காரணம் என்னன்னா இந்த மூணு தேதியும் வந்து அவங்களுக்கு உடம்பு வந்து இருக்கிற டி கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தேதி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு குரானில் இருக்கிறதா ஒரு அவங்களுக்கு இறை நம்பிக்கை. அந்த தேதியில் இந்த மாதிரி இதை வந்து நிறையா இஸ்லாமியர்கள் நம்மக்கிட்ட பண்ணிக்கிறாங்க. இன்னும் நிறையா இஸ்லாமியர்கள் நம்ம கண்ட்ரியை விட அரபு கண்ட்ரியில் இதை வந்து அதிகமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அதிகமாக அசைவ உணவு எடுத்துக்கிறவங்க. அப்போ அசைவ உணவு எடுத்துக்கிறப்போ அவங்களுக்கு தேவையில்லாத கொழுப்புகள் வந்து உடம்புல சேரும். அப்போ அந்த அசைவ உணவில் இருக்கிற பாக்டீரியா எல்லாமே வந்து அவங்க உடம்புல சேரத்தான் செய்யும். அப்போ அதை சரி பண்ணிக்கிறதுக்காக இந்த ஹிஜாமா தெரபியை அவங்க விரும்பிக்கிறாங்க. அவங்க வந்து மருந்து மா மாத்திரைகள் சாப்பிட்றத விரும்ப மாட்டாங்க. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணுறது, உடம்பை வந்து கிழிச்சு பண்ணுற மாதிரி ஆப்ரேஷன் அந்த மாதிரி இதுகளை வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க குரான் படி மருந்துகளும் உணவும் அந்த அதுக்குண்டான மாதிரி அவங்க பார்த்துங்க அதிகமாக பாருங்கள், அந்த பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் சாப்பிடணும். உணவு மூலியமாக எதை எதை சரி பண்ண முடியுமோ அந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிடுவாங்க. ரெண்டாவது இந்த மாதிரி ஏதாவது கை வைத்தியமாக இந்த ஹிஜாமா தெரபி மாதிரி வேறு என்ன தெரபிஸ்ட் இருக்கோ அந்த மாதிரி இதையும் அரபு கண்ட்ரியில் அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. இல்லை இதே மாதிரி நம்மளும் வந்து சில ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த ஹிஜாமா தெரபி பண்ணுறோம். இதுவோ இன்னும் மேக்னெட் கப் கப்பிங் தெரபிலே வந்து நிறையா இருக்குங்க. மேக்னெட் கப்பிங் இருக்குது, பாம்பு கப்பிங் இருக்குது, ஹெர்பல் கப்பிங் இருக்குது. அந்த மாதிரி நிறையா கப்பிங் வித தெரபிலே நிறையா விதமான கப்பிங் தெரபி இருக்குது. அது எந்த நபருக்கு எந்த மாதிரி தெரபி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறோம். நாடி பார்த்து அவங்களுடைய நாடியின் தன்மையை பொறுத்து, அவங்களுடைய பித்தகப வாதம் பொறுத்து என்ன மாதிரி மருந்துகள் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம ஆய்வு பண்ணி மருந்துகள் கொடுத்து சரி பண்ணிக்கிட்டு வரோம். வெரிகோஸ் வெயினுக்கெலாம் வந்து நம்மளுடைய கப்பிங் தெரபியில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், உடனே தீர்வு கிடைக்கும். தலையில் கப்பிங் போடுறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ஏன்னா தலையில் வந்து ரொம்ப மைனூட்டான நரம்புகள்லாம் போகக்கூடிய இடம். அந்த இடத்துல கப்பிங் வந்து ரொம்ப ரொம்ப கே இதாக தான் கொடுப்போம். அவங்கள குறைஞ்ச ஒரு மூணு மாதம் நாலு மாதமாக ட்ரீட்மெண்ட் இருக்கும். மூணு நாலு மாதம் அவங்க மொட்டை அடிச்சே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த தலை முடி உதிர்வெல்லாம் நம்ம சரி பண்ண முடியும். அதுக்குண்டான மெடிசன் எடுக்கணும். நம்ம சொல்கிறோம் உணவு முறை எடுக்கணும். அவங்க போய் ஹோட்டல் உணவு ஏதாவது எடுத்துட்டாங்கன்னா கூட அது திருப்பி அது சரியாகாது. இன்னும் மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் ஆறு மாதம் கூட ஆயிரும்.
அதனால் இந்த முடிவு தலைமுடி உதிர்வு இளநரை பிரச்சனைக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ரெமெடி எடுக்கணும் அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு சின்ன ஒரு ரெமெடி சொல்கிறேன், அதை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்றுமே இல்லை, நல்லா ஒரு கைப்பிடி நிறையா வந்து கருவேப்பிலை எடுக்கணும். கருவேப்பிலை வந்து மேக்ஸிமம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருகி அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அது ஒரு டம்ளராக வற்றணும். உதாரணத்துக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி வ கொதிக்க விட்றீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் எம்எல் தான், த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வற்றிடணும். டூ ஹண்ட்ரட் எம்எல் தான் இருக்கணும். அந்த அந்த டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் எடுத்து லேசாக ஆறணும் உடனே வெது வெதுப்பான சூட்லேயே அதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறணும். அந்த நெய் சேர்த்து அந்த அந்த வாட்டரை வந்து, அதாவது அது சூப்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிடணும். காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு வேறு எந்த ஒரு ஃபுட்டும் எடுக்கக்கூடாது. இதை தொடர்ந்து ஒரு நாற்பது நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த தலை முடி உதிர்வு பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்கும், இளநரை பிரச்சனையும் ஒரு தீர்வாக இருக்கும். சரிங்களா? இதை முடிஞ்சளவு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயும் முடியாத பட்சத்துக்கு மருத்துவத்துக்கு அணுகலாம். மிக்க நன்றிங்க.